கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து இவை நடந்தே தீரும் என்று கருதக்கூடிய வகையில் சுக்கிரனின் இடம் மாறுதல் காரணமாக எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பதை துல்லியமாக சற்று சுருக்கமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவானோடு சுக்கிர பகவான் சேர்க்கை பெற்று இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணிக்கிறார். இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெறுவது பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களுக்கும் மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய மிகச்சிறந்த கிரக சேர்க்கை அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவான் சேர்க்கை பெறக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் என்பது அபரிவிதமான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக அதுவாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று இருவரும் தங்களுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார்கள். இந்த இரண்டு மிகப்பெரிய கிரகங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் பார்வை களஸ்திர பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் விழுவதால் கண்டிப்பாக இந்த தருணத்தில் கல்யாண பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகள் தடைதாமதங்கள் இல்லாமல் அற்புதமாக அருமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் தடைகள் தாமதங்கள் அனைத்தும் முழுவதுமாக நீக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து உங்களுக்கு கிரகநிலைகள் வாரி வழங்குகின்றன. குறிப்பாக சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கை துல்லியமாக உறுதி செய்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான திடீரதிர்ஷ்டங்களையும் மாறுதல்களையும் வாரி வழங்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் திகழ்கின்றன. இப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களும் இயற்கையிலேயே ஒருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக இருக்கிறார்கள். எனவே இந்த இரண்டு கிரகநிலைகளும் சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பல்வேறு விதங்களான விஷயங்களில் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை என்பது பணவரவு உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளையும் எதிர்காலத்தை பற்றியான அச்சத்தையும் விளக்கக்கூடிய விதத்திலும் நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய சிறு சிறு தவறுகளை மிகைப்படுத்தி பெரிதாக காட்டப்பட்ட சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் சுக்கிர பகவான் உறுதி செய்து கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுக தொல்லைகள் முற்றிலுமாக விலகும். இந்த தருணத்தில் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் மறையும். கடன் சார்ந்த சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமல்லாமல் மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து சுக்கிரன் வாரி வழங்குகிறார். ஏனெனில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நட்புகிரகமாக இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தொழில்காரகரான கர்மக்காரகரான சனி பகவானோடு சேர்க்கை பெறக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடியே வியாபாரத்துறை, தொழில்துறையில், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்குகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சுக்கிரன் மிகவும் பலமாக சனி பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல மாறுதல்களை நிறைந்து வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய உடல் நலம் அபிவிருத்தி அடையும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றபடி உங்களுடைய உடல் நலம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். உங்களுடைய உடலில் நீங்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த சிறு சிறு உடல் உபாதைகள், ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நீங்கும். அதிக அளவிலான பணவரவுகள், வருமானங்கள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பணிகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக அமையும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட குடும்ப வருமானங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கடன் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள் உள்ளிட்ட மேலும் பல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் அதுவாகவே நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிர பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அனாவசியமான வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பரமான அழகு பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்றாலும் கடன் சார்ந்த தொல்லைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. குடும்பம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக நீங்கும். நீங்கள் நினைத்தபடியே உத்தியோகம் ரீதியான விஷயங்கள் சுமூகமாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு நியாயம் இல்லாமல் நடந்து கொண்ட சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய போக்கில் மிகச்சிறப்பான மாறுதல்களை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கிறது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. ஏனெனில் உழைப்புக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி பகவானும் சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று வலுவாக யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் அனைத்தும் முழுவதுமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நியாயமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகளில் இருந்து வந்த தடைகள் நீங்குவதால் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் கூட்டு முயற்சியாக செயல்பட்டாலும் தனித்து செயல்பட்டாலும் புதிய முதலீடுகளை மிகச்சிறப்பாக மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்ல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. உங்களுக்கு சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சூரிய பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள், உயர்பதவிகள், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். சுக்கிரன் மனோகாரகன் உடல்காரகனாக இருக்கக்கூடிய சந்திர பகவானோடு சேர்க்கை பெறும்போது எதிர்பாராத பிரம்மாண்டமான பெருந்தொகையான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிக் கொடுப்பார். சுக்கிர பகவான் தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறும்போது பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் ஒவ்வொரு கிரகங்களுடனும் சேர்க்கை பெறும்போது வேறுபட்ட நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி பகவானோடு சேர்க்கை பெறும்போது உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த வாய்ப்புகளை சிறப்பாக அமைத்துக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் உத்தியோகம், வியாபாரம், தொழிலுக்கு காரணகர்த்தா சனி பகவான், பணவரவுக்கு சுகபோகங்களுக்கு காரணகர்த்தா சுக்கிர பகவான். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெறும்போது உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக சுக்கிரன் மற்றும் சனி இரண்டு கிரக நிலைகளுமே கருதப்படுகின்றன. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அருமையான சந்தர்ப்பங்களை சுக்கிர பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடந்த காலங்களில் உங்களுக்கு நிகழ்ந்த சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட பல்வேறு விதங்களான அனுபவ அறிவுகள் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அருமையான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கலைத்துறையின் அதிபதி என்று கருதக்கூடிய சுக்கிர பகவான் உழைப்புக்கு காரணகர்த்தாவான சனி பகவானோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் மன மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெறக்கூடிய விதத்தில் கலைத்துறையில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும்.
தயாரிப்பாளர்கள், உரிமையாளர்கள் என அனைவரிடமும் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். திரைத்துறை பணிகளில் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருந்த நெருக்கடிகள் நீங்கி திரைத்துறையில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. அரசியல் துறையில் இருந்து கொண்டிருந்த குழப்பமான சூழ்நிலைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்களும் நிறைந்து அமைவதற்கான மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. கன்னிராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றங்களை பெறக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், தாமதங்கள், தடைகள் முழுவதுமாக நீங்கி முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் படிப்பு சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த விஷயங்களில் விளைச்சல்களும் வருமானங்களும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே மிகச் சிறப்பாக அமையக்கூடிய அருமையான தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பொருளாதார ரீதியான சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் தீர்வு காணப்பட்டு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு அதற்கு ஏற்ற பலன்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெற முடியும். இந்த தருணம் கால்நடை வளர்ப்பில் முன்னேற்றங்களை காணக்கூடிய மிகச்சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தின் துவக்கத்தை நல்ல துவக்கமாக சுக்கிர பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் கோவிலுக்குச் சென்று வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.